இந்த மிஷினோட பேர் ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டருங்க. இதை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக செடிகளுக்கு உரம் போட்டுக்கலாம். இதை வந்து பேஸ்கெட்டில் உரத்தை மட்டும் கொட்டி விட்டு மண்ணில் கொத்திட்டு இந்த பிரேக் மாதிரி இருக்க இதை பிடிச்சி அழுத்தி விட்டோம்னா ஈஸியாக வந்து உரம் ஸ்ப்ரெட் ஆகிடுங்க. சைனாக்காரனாலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் யோசிப்பாங்க போலங்க. எப்படி வந்து இன்னோவேட்டிவாக இந்த மிஷினை கண்டுபிடிச்சி நெல் பயிர் எவ்வளோ அழகாக அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்ம ஊரில் இருக்க அறுவடை மிஷினுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் சின்னதாகவும் இருக்குது. ஈஸியாக வந்து அறுவடை பண்ணிக்கலாம். ஏங்கப்பா எவ்வளோ பிரமாதமாக இந்த டூலை பயன்படுத்தி வெங்காயத்தில் இருக்கிற நுனித்தலை மட்டும் கட் பண்ணி விட்றாங்கன்னு பாருங்கள். அதை கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், பவர் டில்லர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வந்து மரங்களை சுற்றி வந்து குழி எடுக்கிறாருன்னு. இது மூலமாக வந்து செடிகள் ஈஸியாக தண்ணி பாய்ச்சிக்கலாம். உண்மையாக சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுதுங்க. ஆனால் நிலத்தை உழுதுட்டு மண்ணை புரட்டி போகிறதுக்கு பிரமாதமான மிஷினுங்க. இந்த மாதிரி மிஷின்லாம் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. எவ்வளோ பிரமாதமாக வந்து வேலை செய்யுதுன்னு பாருங்கள். இந்த மிஷினோட பேர் பேட்டரி ஆப்ரேட்டட் மினி டில்லேஜ் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக மேனுவல் நிலத்தை உழுதுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் களையுமே வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணுதுங்க இந்த மிஷின். இதுக்கு தண்ணி வரதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ அழகாக இந்த பிளாஸ்டிக் கவரை பயன்படுத்தி தண்ணியை வந்து திறந்து விட்றாங்க, மூடி விட்றாங்கன்னு பாருங்கள். இது மூலமாக வந்து நம்ம நார்மலாக தண்ணி விட்டோம்னா மண் அரிப்பு ஏற்படும், அதெல்லாம் வந்து குறையுங்க. இந்த மாதிரி ஒரு ஏணி ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா போதுங்க, நம்ம ஓடுற வண்டியில் ஈஸியாக வந்து லோடு ஏற்றிக்கலாம். நம்ம ஊர்லலாம் வந்து லோடு ஏற்றுறோம்னா வண்டி நின்னா மட்டும் தான் ஏற்ற முடியும். இந்த வீடியோவில் பாருங்க இவ்வளோ பிரமாதமாக நகர்ந்துட்டு போகிற வண்டியிலே லோடு ஏற்றிட்டே இருக்காங்க. நெல், மக்காச்சோளம், கரும்பெல்லாம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் நிலத்துல படிஞ்ச சோகையை இந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வந்து கிளறி விட்டு ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்க. ஆனால் இந்த கலப்பை பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இதை பயன்படுத்தி மக்காச்சோளத்தில் பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எவ்வளோ பிரமாதமாக வந்து நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். இந்த மிஷினோட பேர் டூ வீல் வாக்கிங் டிராக்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வந்து நிலத்தை உழுகிறது மட்டும் இல்லாமல் அதிலே ஒரு கட்டை மாதிரி அட்டாச் பண்ணி எப்படி வந்து பரம்படிச்சிட்டே வராங்கன்னு பாருங்கள். நிலத்தை உழுதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மண்ணுங்களை சமப்படுத்துறதுக்கு இப்படி ஒரு கண்டுபிடிப்பாங்க. இது பார்க்கறதுக்கே பாருங்கள், ரோட் ரோலர் மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் இது பாருங்கள் சின்னதாக இருக்குது. இதில் ஒருத்தர் உட்காந்துட்டு எவ்வளோ பிரமாதமாக வந்து ஆப்ரேட் பண்ணி மண்ணை சமப்படுத்திட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே சட்டி கலப்பு மாதிரி இருக்க இந்த கலப்பையை பயன்படுத்தி டிராக்டரை உழுது பார்த்துருப்போம். ஆனால் இவர் பாருங்கள் மேனுவலாகவே கையிலே வந்து எவ்வளோ அழகாக வந்து செடிகளுக்கு மண் அடிச்சுட்டே வராருன்னு பாருங்க. ஆனால் என்ன ஒரு மிஷினுங்க இது. நம்ம ஊர்லலாம் மல்ச்சிங் ஷீட்டு போகிற மிஷினை பார்த்துருப்போம். அந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக உரத்தையும் வந்து போட்டுக்கிட்டு சேம் டைமில் மல்ச்சிங் ஷீட்டும் போட்டு மண் அணைச்சிட்டே வருதுங்க. இந்த மிஷின் உண்மையாக சூப்பராக இருக்குங்க. பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் முட்டைக்கோஸ் வாங்கும்போது அதை ஒரு கவரில் பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஃபார்மர்கிட்ட வாங்கிட்டு அப்புறம் தான் பேக் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக அறுவடை பண்ண உடனே வந்து பேக் பண்ணுறாங்கன்னு சூப்பராக இருக்குங்க. அடடா, மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. நம்மளாம் மருந்து அடிக்கணும்னா ஒரு டைமில் ஒரு ஒரு தாங்க ஸ்ப்ரே பண்ண முடியும். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இந்த அட்டாச்மெண்ட்டை பயன்படுத்தி ஒரே டைமில் ஆறு ரூபாய்க்கு மருந்து அடிச்சுட்டே வராங்க. சரிங்கப்பா, வயலுக்கு தண்ணி வர்றதுக்கு இப்படி ஒரு ஐடியா வாங்க. எவ்வளோ பிரமாதமாக தண்ணி போகிற ஓஸ்லேயே வந்து ஓட்டையை போட்டு ஒரு துணி மாதிரி கட்டி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திறந்து விட்டுக்கிறாங்கன்னு பாருங்கள். சூப்பரான ஐடியாங்க. மக்காச்சோளத்தை இந்த அறுவடை மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அறுவடை பண்ணுற மக்காச்சோளத்தெல்லாம் புல்லட் மாதிரி சும்மா ஃபோர்ஸாக வந்து அடித்து எவ்வளோ அழகாக தனியாக ஒரு பையில் வந்து கலெக்ட் ஆகுதுன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த மிஷின். செடியை சுற்றி உரம் போடுறதுக்கும் செடிகள் மேலே படாமல் உரம் போடுறதுக்கும் சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக வந்து ஒரு அஞ்சு லிட்டர் can எடுத்து அதை அடிப்பக்கம் கட் பண்ணி அதை மேல் பக்கத்தை வந்து ஒரு பைப்பில் கட் பண்ணி அதில் உரத்தை கொட்டுறது மூலமாக எவ்வளோ பிரமாதமாக செடியை சுற்றி உரம் போட்டு வராங்கன்னு பாருங்கள். மல்டி ஃபங்க்ஷனல் மைக்ரோ டில்லேஜ் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக நிலத்தை உழுதுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். இது எவ்வளோ ஆழமாகவும் சூப்பராக நிலத்தை உழுது மட்டும் இல்லாமல் இது கொஞ்ச நேரத்துக்கு பாருங்கள் தானாகவே நிலத்தை உழுதுகிட்டே போகுது. ஏங்கப்பா எவ்வளோ பிரமாதமாக மரங்களை சுற்றி இருக்கக்கூடிய களைகளை இந்த வீடிங் மிஷினை பயன்படுத்தி எப்படி வந்து களை எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். இது மூலமாக நம்ம செடிகள் ஈஸியாக தண்ணி பாய்ச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உரம் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. செடியும் வந்து நல்லா வளருங்க. நம்ம ஊரில் தாங்க மிளகாவை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் அறுவடை பண்ணிட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் அப்படி இல்லைங்க. மொத்தமாக பழுக்க விட்டுட்டு எவ்வளோ பிரமாதமாக வந்து இந்த மிஷினை பயன்படுத்தி மிளகாயை மட்டும் இல்லாமல் மொத்த செடியை அறுவடை பண்ணி கொண்டு போயிட்டே இருக்காங்க பாருங்கள். மிஷினோட பேர் ஏஐ இன்ட்ரோ வீடருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக செடிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய களைகளை மட்டும் சூப்பராக ரிமூவ் பண்ணிட்டே போகுது பாருங்கள். செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. உண்மையில சூப்பரான மிஷினுங்க இது. அடடா, தீவன பில்லை கட் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு கண்டுபிடிப்பா பாருங்க. பார்க்கறதுக்கே ஒரு ஆட்டோ மாதிரி தாங்க இருக்குது. இந்த தீவன பில்லை எடுத்து வச்சு விட்டால் மட்டும் போதுங்க, எவ்வளோ கட் பண்ணி தனியாக கலெக்ட் பண்ணுதுன்னு பாருங்கள். நார்மலாக தீவன பில்லை கட் பண்ணுற மிஷினில் வந்து கட் பண்ணோம்னா அது கீழே தாங்க வியும். இதில் வந்து அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அறுவடை பண்ண உருளைக்கிழங்குல சேம் டைம்லேயே வந்து எப்படி வந்து கிரேடிங் பண்ணுறாங்கன்ட்டு. வெளிநாட்டெலாம் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக பிளான் பண்ணி விவசாயம் செய்கிறாங்கன்னு. இந்த கலப்பை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது போகிற அளவுக்கு கேப் விட்டு நடவு பண்ணி எவ்வளோ பிரமாதமாக வந்து நிலத்தை உழுது களையை கட்டுப்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். உங்களில் எத்தனை பேருங்க கேரட்டை வந்து விவசாயம் பண்ணியிருக்கீங்க? இந்த வீடியோவில் பாருங்கள். கேரட்டை விவசாயம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக கேரட் அறுவடையும் செஞ்சு எடுக்கிறாங்கன்ட்டு. அடடா, என்ன ஒரு பிரமாதமான ஐடியாங்க இது. ட்ரிப் இரிகேஷன் போட்ட பைப்லேயே ரெண்டு சைடு துளையை போட்டு எவ்வளோ பிரமாதமாக தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்கள். இது பார்க்கறதுக்கு ஒரு மினி ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் சிஸ்டம் மாதிரி தாங்க இருக்குது. நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளை கட் பண்ணுறதுக்கு ப்ரூன் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினோட பேர் ப்ரூனிங் சீர்ஸுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். அடேங்கப்பா, எவ்வளோ பிரமாதமாக சோலாரில் இயங்கக்கூடிய ஒரு ஒளி எழுப்பக்கூடிய மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இது மூலமாக நம்ம காட்டில் வரக்கூடிய பன்னி, குரங்கு, விலங்கு ஈஸியாக வந்து விரட்டிக்கலாங்க. பட்டாசு வெடிக்கணும், ஆள் இருந்து கத்துற வேலை மிச்சங்க. பாலி ஹவுஸ் போட்டு விவசாயம் செய்கிறவங்களாம் பாருங்கள், முதல்ல அஞ்சு கலப்பை போட்டு ஓட்டுறாங்க, அதுக்கப்புறம் சட்டி கலப்பை போட்டு ஓட்டுறாங்க. அதெல்லாம் ஓட்டினதுக்கப்புறம் நிலத்தையே வந்து எப்படி சமப்படுத்தி விவசாயம் செய்கிறாங்கன்னு பாருங்கள். வாய்க்காலில் போகிற தண்ணி வயலில் போயிட்டே இருந்துச்சுன்னா ரொம்ப வந்து பயிரெலாம் வந்து தண்ணியில் மூழ்கிரும்ன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக யோசிச்சு ஐடியா பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ரெண்டு பைப்பு வச்சு அதிலே வந்து தண்ணி போகிற ஓஸை வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை ஒரு கல்லை போட்டு மூடி வச்சுட்டாங்க. தேவைப்படும் போது மட்டும் திறந்து விட்டுக்கிறாங்க. தேவையில்லைன்னா வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். உண்மையில சூப்பரான ஐடியாங்க. ஆனால் இந்த ஒரு டூல் இருந்துச்சுன்னா போதுங்க, ஈஸியாக வந்து நம்ம நிலத்தை வந்து உழுது பார் போட்டுக்கலாம். டிராக்டரே தேவைப்படாதுங்க. எவ்வளோ ஈஸியாகவும் எவ்வளோ பிரமாதமாகவும் பார் போடுற மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து போட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். நம்ம வீட்டை சுற்றி மரங்கள்லாம் வச்சு வளர்க்குறோம்னா இந்த பிரச்சனை எல்லாருக்கும் கண்டிப்பாக வருங்க. எல்லாம் நிறைய கொட்டி போயிடும். அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு வேக்கம் மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து இலைகளை ரிமூவ் பண்ணி ஓரமாக ஒதுக்கிக்கலாங்க. அடேங்கப்பா, சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி உட்காந்தபடியே வந்து அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். வெளிநாட்டுலாம் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக வெங்காயத்தையே வந்து மல்ச்சிங் ஷீட்டில் வந்து விவசாயம் செய்கிறாங்கன்ட்டு.
மல்ச்சிங் சீட்டு போகிறது மூலமாக வந்து களைகள் எதுவும் முளைக்காமல் இருக்குங்க. ரெண்டாவது எல்லா சத்துக்களும் ஈஸியாக வந்து வெங்காயத்தை கிடச்சி உடனே வந்து வளர்ச்சி கிடைக்கும். லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக இலையெல்லாம் கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பெரிய கேஜிவில பயன்படுத்தி பரம்படிக்கிறாங்கன்னு. உண்மையில வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம ஊரில் எவ்வளோ பெரிய கேஜிவில் பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊர்லலாம் களை எடுக்கும்போது வெயில் அடிச்சிச்சுன்னா தலையில் துண்டை தாங்க போட்டுப்போம். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், இது பார்க்கறதுக்கே ஒரு ஆமை ஓடு மாதிரி இருக்குது. அது கூடையாக வந்து பயன்படுத்தி தலையில் மாட்டிட்டு எவ்வளோ பிரமாதமாக வேலை செய்கிறாங்கன்ட்டு. இந்த வீடியோவில் பாருங்கள், ரெண்டு கைப்பிடி மாதிரி இருக்க இந்த கம்பியை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வந்து குழி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. இது மூலமாக வந்து நம்ம ஈஸியாக விதைகளை விதைச்சிக்கலாம், செடிகள் நடவு பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகள்லாம் நம்ம கையிலே கட் பண்ணி ஈஸியாக ப்ரூனிங் பண்ணிக்கலாங்க. அதை பெரிய பெரிய மரமாக இருந்துச்சுன்னா நம்ம பண்ண முடியாது. அதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வந்து கட் பண்ணி வர்றாங்கன்னு. செடிகளுக்கு ரொம்ப தூரம் பைப்பு கொண்டு போய் மருந்து அடிக்கணும் இல்லை தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து பைப்பை கொண்டு போகும்போது அங்கங்கே மடிச்சுக்கோங்க. ஆனால் இந்த டூலை பயன்படுத்தி நம்ம கொண்டு போகும்போது இந்த பிரச்சனையே இருக்காதுங்க. ஈஸியாக வந்து தண்ணி பாய்ச்சிக்கலாம், மருந்து அடிச்சுக்கலாங்க. ஏங்கப்பா, மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணி கொண்டு போகிறதுக்கு இப்படி ஒரு ஐடியாவா? எவ்வளோ பிரமாதமாக வயலில் தண்ணி பாய்ச்சிட்டு நாலஞ்சு பாண்டை வந்து கயிறை போட்டு கட்டிட்டு அதில் மக்காச்சோளம் கொட்டி எவ்வளோ பிரமாதமாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். ஆனால் என்ன ஒரு இனோவேட்டிவான ஐடியாங்க இது. இது மூலமாக நம்ம வாய்க்கால் இருக்கிற தண்ணி ஈஸியாக செடிகளுக்கு பாய்ச்சிக்கலாங்க. பைப்பை வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து கட் பண்ணி பெண்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ பிரமாதமாக அதில் மோட்டர் வச்சு தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்கள். நம்ம ஊர்லலாம் கோண விடரை பயன்படுத்தி களை எடுக்கிற மாதிரி வெளிநாட்டெலாம் பாருங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை பயன்படுத்தி எப்படி களைகளை ரிமூவ் பண்ணுறாங்க. இது மூலமாக பாசி ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போலாம் களை எடுக்கிறதுக்கு ஆள் வரதே கஷ்டமாக இருக்குங்க. இது வாங்கி வச்சிடும் ஈஸியாக இருக்குங்க நமக்கு. மரவள்ளி கிழங்கு நடவுக்கு தேவையான குச்சிகளை ஒவ்வொன்றா கட் பண்ணால் ரொம்ப நேரம் ஆகும்னு எவ்வளோ பிரமாதமாக ஒரு ரேக் மாதிரி ரெடி பண்ணி அதில் மொத்தமாக வச்சு செயின்சாவை பயன்படுத்தி எப்படி கட் பண்ணி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். உண்மையாக சூப்பரான ஐடியாங்க இது. நம்ம ஊர்லலாம் ட்ரிப் இரிகேஷன் பார்த்துருப்போம், ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் பார்த்துருப்போங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு இரிகேஷன் மெத்தடை பார்த்துருக்க வாய்ப்பே இல்லைங்க. இது பாருங்கள், ஃபேன் மாதிரி மேலே இருந்து தண்ணி பாய்ச்சுறாங்கன்ட்டு. இது பார்க்கறதுக்கே பாருங்கள், நம்ம ஊர்லலாம் வந்து ஒயர் கொண்டு போகிற டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி அங்கங்கே வச்சு எவ்வளோ பிரமாதமாக தண்ணி பாய்ச்சுறாங்க. மக்காச்சோளத்தை உடச்சதுக்கப்புறம் அதில் இருக்கிற தும்பு தூசிலாம் பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த வீடியோவில் பாருங்கள், ஜல்லடை மாதிரி இருக்க இந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக புடச்சி எடுக்கிறாங்கன்ட்டு. உண்மையாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த டூல். விதையை விதைக்கிறதுக்கு தேவையான குழி எடுக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க அது. எவ்வளோ பிரமாதமாக ஒரு பலகையில் முள்ளு மாதிரி அட்டாச் பண்ணி மேடாகிற இடத்துலையும் மேலே கீழே அழுத்தது மூலமாக எப்படி வந்து குழி எடுத்துகிட்டு வராங்கன்னு பாருங்கள். அடடா, எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி நெல்லை நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். இந்த மிஷினை பார்க்கும்போது நம்மளாம் ஊருக்கு போகும்போது துணியெல்லாம் ட்ராலி பேக்கில் போட்டு இழுத்துட்டு போவோம், அந்த மாதிரி தாங்க இருக்குது.